காஃபி குடிச்சிட்டு உட்காந்துருக்கேன் நான். திடீர்னு ஒருத்தர் வந்து ஓடுங்க இல்லை படுங்க, ஓடுங்க இல்லை படுங்கன்னு மட்டும் ரெண்டு தடவை சொன்னார். அதெல்லாம் காஃபி கப் வச்சுட்டு அப்படியே படுத்தேன். என்னன்னு யாருக்குமே தெரியாது. ஓடுங்க படுங்கன்ற வார்த்தை தான் கேட்டுச்சு. ஓடிட்டே இருக்கும்போது மனோகரன்றவர் சும்மா இல்லாமல் அண்ணே வெள்ளையை கண்டா ஆகாதம்னு. அவங்க என்ன நினச்சிட்டாங்கன்னா யானை வருதுன்னு நினச்சிட்டாங்க. மலையிலேருந்து இறங்கி தியாகன்னு வேஷ்டி உருவி மாலை மாடா முக்கியம் அப்படின்னு முக்கியம். தம்பிராமன் படத்தில் அதில் அசிஸ்டன்ட் டேரக்டர் ஒர்க் பண்ணேன். ஸோ ஜா அதில் ஏன்னா பயங்கர சீரியஸாக போயிட்டு இருந்துச்சு ஷூட் ஃபுல்லாக. அதில் ஏன்னா அவரோட சன் ஹீரோ பண்ணாங்க. அது மோஸ்ட்லி எமோஷனல் கண்டென்ட் தான். ஸோ காமெடி வந்து அங்கங்கே தான் இருக்க மாதிரி இருந்துச்சு.
இந்த டைமில் வந்து சீரியல் பண்ணுறது எப்படி திடீர்னு?
யூடியூப் பண்ணிட்டே இருக்கும்போது சர்வைவல் அதில் தான் மோஸ்ட்லி ஓடிச்சுங்க. ஏன்னா படங்கள் வந்து ரொம்ப கம்மியாயிடுச்சு. நான் ஒன்ஸ் இந்த ரெண்டாயிரத்தி பத்தொம்பதுக்கு அப்புறம் படங்கள் வந்து ரொம்ப கம்மி. வருஷத்துக்கு ஒரு படம் ரெண்டு படம் அப்படி தான் போய். ஸோ அப்போ யூடியூப் வச்சு தான் சர்வை பண்ணிருந்தேன். இப்போ நான் படத்துக்கான்னு மட்டுமே நான் ஏன்னா ரொம்ப வருஷமாக நான் ஸ்டப்பானாக இருந்தேங்க. பண்ணால் படம் மட்டும்தான்ற மாதிரி ஒரு மைண்ட் செட்லாம் இருந்தேன். பட் அதுக்கப்புறம் சூழ்நிலைகள் காரணமாக பண்ணலாம் அப்படின்னு சொல்லி தங்கமகள் பண்ணேன். பட் அந்த தங்கமகளுக்காக தான் பெஸ்ட்டு காமெடியன் அவார்டே வின் பண்ணேன்.
ஆறு படத்துலேருந்துங்கும் போது இல்லை, உங்களுக்கு அந்த ஐடியா எப்பயாவது இருந்ததா? ஆக்சுவலாக என்னன்னா நடிக்கிறதுக்கு கூப்பிட்றாங்க. இப்போ நடிக்கிறதுக்கு கூப்பிட்டாலுமே வந்து பெரிய படங்கள்னாலும் உங்களுக்கு ஒரு அஞ்சு நாள் ஆறு நாள் கால் ஷீட் இருக்கும், அந்த மாதிரி தான் மெயினாக இருக்கும்.
ஆமாம், அப்படிதாங்க, அப்படிதான்.
ஸோ மற்ற நேரத்தில் அந்த படத்துலேயே ஒர்க் பண்ணிடலாம், கொஞ்சம் அசிஸ்டன்ட் டேரக்டராக ஒர்க் பண்ணலாம் அப்படிங்கிற ஐடியா என்னைக்காவது அப்போ இருந்ததா?
நான் முரட்டு காலையில் ஒர்க் பண்ணும்போது செல்வபரை சார்கிட்ட நான் அசிஸ்டன்ட், அது அது வந்து அன்அஃபிஷியல் அசிஸ்டன்ட் டேரக்டர் மாதிரி தான். Most of the time monitor பின்னாடி தான் இருப்பேன், ஏதாவது கண்ட்ரோல் பண்ணுற இடத்துல இருப்பேன். ஸோ அப்படி தான் இருந்தேன் அந்த படத்தில். சுந்தர் சி சாரோட படம்.
ஓகே, சுந்தர் சி படம். ஆமாம்,
ஆமாம். ஸோ அதில் வந்து அன்அஃபிஷியல் அசிஸ்டன்ட் டேரக்டர் தான் ஒர்க் பண்ணேன் நான். கிட்டத்தட்ட ஐம்பது நாள் அந்த படத்தில்.
ஓகே. செல்வபாரதி சார் இதுக்கு முன்னாடி என்ன படம் ஒர்க் பண்ணீங்க?
அதான் நான் சாரோட அன்பே வாழ நடித்தேன், பசுபதி ராசாக பாளையம் பண்ணேன்.
அன்பே வேலை பண்ணி. ஆ ஓகே
ஸோ அதனால் சாருக்கு தெரியுறதுனால இதில் நீ ஒர்க் பண்ணுறான்னு சொல்லி unofficial assistant director அந்த மாதிரி தான் இருந்தேன்.
okay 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 அந்த மாதிரி இருந்தீங்க.
ஆமாம்
தம்பிராமையா சார் அதே மாதிரி இப்போ இவங்க அவங்களுக்கு ஒரு ட்ரெண்ட் இருக்குங்கிற மாதிரி தம்பிராம சாருக்கு ஒரு ட்ரெண்ட் இருக்குது. அவர் வந்து இந்த எக்ஸ்பிரஷன்லேயே கலக்குவார் இல்லையா? ஒரு விஷயத்தில் எப்படி எக்ஸ்பிரஸ் பண்ணுறது, எப்படி பார்க்குறது, என்ன பண்ணுறது, என்ன மாதிரி டோனில் பேசுறது அப்படிங்கிறத வித்தியாசப்படுத்துவார்.
ஆமாம் ஆமாம்.
அந்த மாதிரி ஒரு ஆர்டிஸ்ட்டை நீங்கள் கற்றுக்கிட்ட விஷயம் என்ன? என்ன ஜாலியான விஷயம் நடந்தது தம்பிராமையாவோட நடந்த அனுபவம்?
அண்ணனோட படத்தில் நடந்தது இந்திரலோகத்தினால பண்ணலே ஜாலியான அனுபவங்கள் நடந்துச்சு. அது நிறைய இன்டர்வியூல சொல்லியிருக்கேன். வடிவேல் காம்பினேஷன் தான் அது. நாங்கள் நடிக்கிறதுக்காக நான் எனக்கு வந்து அடுத்த நாள் தான் சீன் எடுக்கிறாங்க. பட் முதல் நாளே போயிட்டோம். அப்போ அவங்களுக்கு சாங் வந்து ஷூட் போயிட்டுருக்கு, ஓப்பனிங் சாங்கு இந்திரலோகத்தினால கருப்பாநதி டேம்னு சொல்லி தென்காசி பக்கத்தில். ஸோ ரெண்டு சைடும் பார்த்தீங்கன்னா ஸ்லாண்டிங், இந்த சைடு ஒரு அறுபது அடி, இந்த சைடு ஒரு அறுபது எண்பது அடி இருக்கும். நல்ல ஆழம். நீங்கள் இறங்கலாம் முடியாது, ஸ்டெப்ஸ் வழியாக மட்டும்தான் இறங்கணும், ஒரே பாதை. இல்லைன்னா அந்த கரை வரைக்கும் ஓடணும். நீங்கள் டேமில் டேமில் அக்கறை வரைக்கும் ஓடலாம், அப்படி தான் இருக்கும் மேலே. இவங்க டான்ஸ் ஆடிட்டே இருக்கும்போது நான் கீழே உட்காந்து ஒரு இடத்துல நல்ல ஆம்பியன்ஸ், நல்ல மழை, அப்படியே இதெல்லாம் இறங்கி வருது, க்ளவுட்ஸ்லாம் இறங்கி வருது. ரசிச்சுக்கிட்டு காஃபி குடிச்சிட்டு உட்காந்துருக்கேன் நான். திடீர்னு ஒருத்தர் வந்து ஓடுங்க இல்லை படுங்க, ஓடுங்க இல்லை படுங்கன்னு மட்டும் ரெண்டு தடவை சொன்னார். நான்லாம் காஃபி கப் வச்சுட்டு அப்படியே படுத்தேன்.
பக்கத்தில் இருந்த லைட் ஆஃபீஸர்ஸு அப்புறம் அசிஸ்டன்ட் கேமராமேன்ஸ் எல்லாம் படுத்துட்டாங்க. ஸ்கிம்மரை போத்திலாம் நிறைய பேர் படுத்துட்டாங்க. என்னன்னு யாருக்குமே தெரியாது. ஓடுங்க படுங்கன்ற வார்த்தை தான் கேட்டுச்சு. இப்போ வடிவேல் ஆடுறாங்க. வடிவேலில் கூட தியாகண்ணே, மனோபாலனே, அப்புறம் சிங்கமுத்தனே, அப்புறம் மனோகரன் சொல்லி ரைட்டர் அவர் அவர் இவங்க எல்லாம் ஆடிட்டு ரிஹர்சல் பார்த்துட்டு இருக்காங்க. பின்னாடி வந்து முப்பது பாய்ஸ் முப்பது கேர்ள்ஸு. இவங்க இந்த வார்த்தை சொன்னோடனே அவங்க அறுபது பேருக்கு பின்னாடி அவங்க போ இவங்க அஞ்சு பேர் போயிட்டாங்க. ஏன்னா இவங்களுக்கு ஃபஸ்ட்டு கேட்டுருச்சு காதில் ஓடுங்க படுங்கன்னு. அவங்க எல்லாம் கேப்பில் ஓடிட்டாங்க. ஓடுனா எல்லாம் ரன் ஆகுறாங்க. எதுக்குன்னு அவங்களுக்கு தெரியாது. ஓடிட்டே இருக்கும்போது மனோகரன்ன்றவர் சும்மா இல்லாமல் அண்ணே வெள்ளையை கண்டா ஆகாதவனே. அவங்க என்ன நினச்சிட்டாங்கன்னா யானை வருதுன்னு நினச்சிட்டாங்க மலையிலேருந்து இறங்கி அப்படின்னு ஒன்று அண்ணே வெள்ளையை கண்டா ஆகாதவொடனே தியாகண்ணே வேஷ்டி உருவி மாலை மாடா முக்கியம் அப்படின்னு முக்கியம்னு அவர் தூக்கி போட்டு ஓட, ஜட்டியும் வெள்ளையா போட்டிருக்கலே அப்படின்னு பின்னெல்லாம் பொண்ணுங்களாம் வருது. ஆனால் அவர் கேரளா இல்லை. அப்படியே ஓடுனா கொஞ்ச தூரம் ஒரு எப்படி இருந்தாலும் ஒரு முந்நூறு நானூறு மீட்டர் ஓடி இருப்பாங்க இவங்கெல்லாம். ஓடிட்டு திரும்பி பார்க்குறாங்க, நாங்களாம் படுத்துருக்கோம். அப்போ வடிவேலன் தான் நிப்பாட்டிருக்காரு. ஏ இருங்கயா, யானையாக இருந்தா நேரம் ஐம்பது பேர் மிதிச்சிருக்காங்க, எல்லாம் என்ன படுத்திருக்காங்க அப்படின்னு திரும்பி பார்த்துருக்காங்க. நான் படுத்திருக்கும் போது பார்க்குறேங்க, நல்ல மழை தேனிங்க, இவ்வளோ ஒன்று ஒன்று இவ்வளோ இவ்வளோ பெருசு இருக்குது. போட்டுச்சுன்னா மொத்தமாக ஆளே காலி தான், அந்த மாதிரி மழை தேனி.
ஓ ஆ
ஸோ இப்படி போது படுத்துட்டு அப்படியே ஒரு பயத்தில் சவுண்டு மட்டுமே நல்லா கேட்குது எல்லாருக்கும். போய் கொஞ்ச தூரத்தில் டைவர்ட் ஆயிடுச்சு. அது கேங்காக போய் டைவர்ட் ஆயிடுச்சு. இவங்கெல்லாம் திருப்பி வர்றாங்க அங்கேருந்து. வந்தோடனே எவன்டா அது ஓடுகல படுங்கன்னு சொல்லிட்டு அப்படின்னு வடிவேலாம் கேட்டார். கேட்டவுடனே லைட்மேனில் அண்ணே நான் தானே. ஏன்டா தேனி வருதுன்னு சொல்லலானே அண்ணே, என் திக்கு வாய்க்கு இது வர்றதே பெரிய விஷயம்னே. அதோட மொத்தம் நல்லா நினைக்க. ஏன்னா அவர் தான் அவர் தான் பார்த்தது.
ஓடுங்க எல்லாரும் படுங்க.
ஒருத்தர் என்னென்னா ஷூட்டிங் வேடிக்கை பார்க்க வந்தவர் வந்து ஷூட்டிங் வேடிக்கை பார்க்க இல்லை, ஓ இங்கெல்லாம் வரக்கூடாது போயா கேளுன்னு. அவர் எங்கள் ஊர் நான் தினமும் இங்கிட்டு தான் ஒன்று கடிச்சிட்டு சுற்றிக்கிட்டு இருக்கேன், எங்கள் ஊரில் வந்து ஷூட்டிங் எடுத்துட்டு என்னையவே போகக்கூடாதுன்னு சொல்கிறீங்களான்னு சொல்லி நல்ல கல் எடுத்து காட்டு தேனி அடிச்சு குலைச்சிட்டாப்புல.
ஓ
அதை இந்த லைட்மேன் தான் பார்த்துருக்காரு, என்ன ஏதோ குலைச்சிட்டாப்புல. அதுக்கு தேனி வந்து மலையில வந்து டைவர்ட் ஆகி மேலே வருது. அதை பார்த்து எங்ககிட்ட கத்துனது அவர் தான். எனக்கு இது வந்ததே பெரிய விஷயம் அப்படின்னு சொல்லாப்புல. அப்புறம் எவன் அடிச்சதுன்னா அவர் வண்டியில் தப்பிச்சு ஓடுறாப்புல, பிடிக்க முடியல அவரை. டாட்டா ஏஸ்ல போயிட்டாப்புல.
சரி, வேட்டியை தூக்கி
தியாகன் எரிஞ்சிட்டாரு. அதுதான் பெரிய ஹைலைட்டு. அவர் அது வடிவேலு இதை பார்த்துட்டு இது சீனாவே வச்சிருவோமே, நம்ம நாடகம் பிடிக்காம அந்த படத்தில் அவங்க நாடக குரூப்பு, நம்ம நாடக குரூப்பு, நம்ம நாடகம் பிடிக்காம ஒருத்தர் வெறிச்செயல் செய்கிற அந்த மாதிரி வந்து குழவி அடித்து ஓட விட்றேன், ஒருத்தர் வேஷ்டியை கழட்டி தூக்கி போடுறது, இதெல்லாம் சீனா பண்ணலாம்லாம் பேசினாங்க. ஆனால் வந்து என்னன்னா ஃபுட்டேஜ் காரணமாக வந்து எடுக்கல, இல்லைன்னா அது சீனாவே பண்ணுறது மறக்கவே முடியாதுங்க வாழ்க்கையில் இன்ன வரைக்கும் மறக்க முடியாது.
நல்ல சீன் தானே.
ஏன்னா பயம், எங்களுக்கெல்லாம் உயிர் பயம், வெள்ளையை கண்டு ஆகாதாம்னே அப்படின்னு.
ஒருவேளை வெள்ளை வெள்ளைய வெள்ளைய கண்டா வெள்ளைய
அது எதுக்குன்னு அவருக்கும் தெரியாது. அவர் சொல்ற மனோகரன் இந்த ரைட்டர் நம்ம இது க கருணாசனை வச்சு ஹீரோ ஒரு படம் பண்ணாங்க, போலீஸாக பண்ணியிருப்பாரு.
அது யார் சொன்னா வெள்ளைய கண்டாங்க? ஓகே ஓகே.
அந்த படத்தோட ரைட்டர் அவர் தான் சொன்னது அந்த வார்த்தையை. ஏன்னா யானைக்கு வந்து வெள்ளை ஆகாதுன்னு அவர் மைண்டில் ஃபிக்ஸ் பண்ணியிருக்காரு. அப்போ ஓடுங்கன்னா யானை தான் வருது, வெள்ளையை கண்டு ஆகாதுன்னு உருவி தூக்கி எறிஞ்சிட்டாரு.
தியாகோடைய பாடி லாங்குவேஜ், ஐயோ நான் வேற வெள்ளை கலர்ல போட்டு.
அவர் கழட்டிட்டு சட்டின்னு சொல்றாரு, இன்னைக்குன்னு பார்த்து சட்டியும் வெள்ளையா போட்டிருக்கையா அப்படின்னு சொல்லி. அதெல்லாம் மறக்கவே முடியாது எங்களால். ஸோ பெரிய எக்ஸ்பீரியன்ஸ் அது, ஸ்பாட்டில் நடந்தது.
இது ஷூட்டிங் ஸ்பாட்ல.
அதுதான் தம்பி ராமையன் படத்தில். அவர் ஆனால் இங்கே இருக்காரு, அவர்லாம் மானிட்டர் இருந்தார், அவர்லாம் படுத்தாரு.
ஓகே, படுத்துட்டாரு.
ஆமாம், ஓடினதான் இவங்க.
ஆ ஓடுங்க.
ஓடுங்க இல்லை படுங்க, ரெண்டு வாரத்தை தான் வந்துச்சு அவர் வாயில.
அந்த சமீபத்தில் ரோபோ சங்கர் இது மாதிரி தான் ஒரு காமெடி சொன்னாப்புல. ஏதோ வந்து திருநெல்வேலி பக்கத்தில் ஏதோ ஒரு ஊர், அங்கே போனோன்னா என்ன ஊருங்க அப்படின்னா படுக்கப்பத்து அப்படின்னாங்களாம். படுக்கப்பத்தா அப்போ எந்திரிக்க எவ்வளோ அப்படின்னு இருக்காரு, போட்டு சவுரி. இந்த மாதிரி ஓடுங்க இல்லை படுங்க.
படுங்க.
என்ன ஸோ இதுக்கப்புறம் இந்த இன்சிடென்ட் வேற என்ன இன்சிடென்ட் நடந்தது ஜாலியா?
ஸோ இது அண்ணன் படத்தில், தம்பிராமன் படத்தில் அதில் அசிஸ்டன்ட் டேரக்டர் ஒர்க் பண்ணேன். ஸோ ஜா அதில் ஏன்னா பயங்கர சீரியஸாக போயிட்டு இருந்துச்சு ஷூட் ஃபுல்லாகவே.
ஆ ஓகே,
அதில் மெயினாக ஏன்னா அவரோட சன் ஹீரோ பண்ணாங்க. அது மோஸ்ட்லி எமோஷனல் கண்டென்ட் தான். ஸோ காமெடி வந்து அங்கங்கே தான் இருக்க மாதிரி இருந்துச்சு. அது மணியார் குடும்பம்.
மணியார் குடும்பத்தில். ஓகே. ஸோ அதுக்கப்புறம் இப்போ அசிஸ்டன்ட் ஆக்டர் இருந்தனால இப்போ படம் பண்ணுறதுக்கும்
அதுக்கான முயற்சிகள் தான் ரெண்டாயிரத்தி பதினெட்டில் தான் இனிஷியேட் பண்ணலாம்னு சொல்லி ஷார்ட் ஃபிலிம்ஸ்லாம் பண்ணேங்க. அந்த அன்னம்னு ஒரு குறும்படம் பண்ணியிருந்தேன்.
ஆ ஓகே.
அந்த அன்னம்ன்றது வந்து டைலாக்கே இல்லாமல் பண்ண ஷார்ட் ஃபிலிம். இது டைலாக்கே கிடையாது, ஒரு அஞ்சு நிமிஷம் ஷார்ட் ஃபிலிமு.
ஆ
இன்டர்நேஷ்னல் ஃபெஸ்டிவலில் சவுத் ஆஃப்ரிக்காவில் ஒரு கானா அங்கெல்லாம் வந்து ஸ்க்ரீன் பண்ணி ஒரு அவார்டில் சென்ட் பண்ணியிருந்தாங்க. ஸோ நான் அப்ளை பண்ணியிருந்தேன் அந்த மாதிரிலாம்.
சூப்பர் சூப்பர். ஆ ஆ
ஸோ அப்படி பண்ணேன். அப்புறம் அருணகிரி, ஆனவன், நாலஞ்சு ஷார்ட் ஃபிலிம் அந்த வருஷத்துலேயே பண்ணேன். பட் எல்லாத்துக்குமே பட்ஜெட் தேவைப்பட்டுச்சு. அந்த டைமில் தான் யூடியூப் வந்து பூம் ஆகி வந்துட்டு இருந்துச்சு.
ஆ
ஐ மீன் அந்த ரேண்டம் வீடியோஸ், ஸ்கெட்ச் வீடியோஸ்லாம் டெவலப் ஆகிட்டே இருந்துச்சு.
ஆமாம்.
ஸோ அப்போ பிளான் பண்ணது, ஓகே நம்ம பண்ணணும்னா இதுக்கு ஜீரோ பட்ஜெட்டில் பண்ணலாம். கண்டென்ட் வீடியோஸ்க்கு, ஸ்கெட்ச் வீடியோஸ்க்கு வந்து பட்ஜெட் பெருசாக தேவையில்லை. ஒரு கேமரா இருந்தால் போதும், ஒரு லேப்டாப் இருந்தால் போதும், கூட நடிக்கிற ஆட்கள் இருந்தால் போதும், கண்டென்ட் தான் அங்கே இதுன்னு சொல்லிட்டு அதுக்கப்புறம் தான் தேர்ஸ்டி க்ரோன்னு ஒரு யூடியூப் சேனல் ஸ்டார்ட் பண்ணேங்க.
ம் ஓகே, தேர்ஸ்டி க்ரோ. ஆமாம். ம்
ஆமாம், அதில் தான் ஒரு ரெண்டரை லட்சம் சப்ஸ்கிரைபர் இருக்காங்க இப்போது.
சூப்பர்,
ஸோ அது வந்து படம் பண்ணுறதுக்காக என்னையை நானே தயார்படுத்திக்கிறதுக்காக ரெடி பண்ண ஒரு பிளாட்ஃபார்ம் தான் அது.
நல்ல விஷயம் தான். அதாவது கண்டென்ட்டை வந்து நம்ம ஓரளவுக்கு அப்படியே மைண்டில் அப்படி போட்டு ஓட்டிகிட்டே இருக்கிற ஒரு விஷயம்.
அது அதுக்காக அதுக்கு தான் அது.
அதில் ஏதாவது ஒன்று மாட்டிடும், கண்டிப்பாக மாட்டோம்.
அது இல்லாமல் மேக்கிங்கில் எவ்வளோ தூரத்துக்கு நம்ம ஜீரோ பட்ஜெட்லேயே இம்ப்ரவைஸ் பண்ண முடியுன்றப்போ, அப்போ நம்ம ஒரு ப்ரொடியூசர்கிட்ட கதை சொல்கிறப்போ, நம்ம நாளைக்கு ஒரு படம் பண்ணுற ஸ்டேஜுக்கு போகும்போது நிறைய எதா என்னென்ன பிரச்சனைகள் வந்தாலும் அதை சமாளித்து கொண்டு போகிறதுக்கான பிளாட்ஃபார்மாக அது எனக்கு யூடியூப் கற்றுக் கொடுக்கும் நிறைய விஷயங்கள்.
அருமையாக அருமையான ஒரு விஷயம்.
ஸோ ஆமாம், பயங்கர அது ஆஃப்டர் கோவிட் தான் மாறிடுச்சுங்க.
யூடியூப் வந்து ஒரு பெரிய பிளாட்ஃபார்ம். அது ஆஃப்டர் கோவிட் வந்து பயங்கரமாகவே நல்லா ஒர்க் ஆச்சு.
அதுக்கு முன்னாடி நல்லா இருந்துச்சுங்க. ஆஃப்டர் கோவிட்ல என்ன மாறிடுச்சுன்னா, அந்த ஷார்ட்ஸ் பிளாட்ஃபார்ம் அப்போ தான் லான்ச் பண்ணாங்க. டிக்டாக் லாக் ஆயிடுச்சு.
ஆமாம்,
டிக்டாக் பேன் ஆனோடனே என்ன பண்ணாங்க, ஷார்ட்ஸ்னு ஸோ கண்டென்ட் கிரியேட் பண்ணுறவங்களுக்கு அங்கே வேல்யூலாம், கண்டென்ட் மீன்ஸ் ஸ்கெட்ச் வீடியோக்கு கண்டென்ட் கிரியேட் பண்ணுறவங்களுக்கு வேல்யூலாம் போயிடுச்சு. நம்ம எதையாவது சம்திங் சும்மா சின்ன பசங்கள்லாம் மொபைல் வச்சுட்டு தீக்குச்சியை உடைப்பது எப்படி, பாத்ரூம் போகிறது எப்படி, தண்ணி குடிக்கிறது எப்படி, இப்படிலாம் வீடியோ போட்டுலாம் வைரல் ஆக ஆரம்பிச்சிட்டாங்க.
அந்த மாதிரி மாறிடுச்சு.
ஸோ அது கொஞ்சம் மாறிச்சுங்க.
ஸோ டிக்டாக் ஒழிச்ச ஒழிக்கப்பட்டதுனால தான் வந்து இந்த ஷார்ட்ஸ் வந்தது.
அதுதான் ஷார்ட்ஸே வந்துச்சு. ஆனால் மேபி யூடியூப் கண்டிப்பாக வந்து டிக்டாக் வளர்றதை பார்த்தோன்னே அவங்களும் அந்த ஐடியா வந்திருக்கும், ஷார்ட்ஸ்னு ஒன்று கொண்டு வரணும்னு.
கரெக்டு.
அது கரெக்டாக அவங்க பேன் ஆன டைம் இந்தியாவில் பூம் ஆயிடுச்சு. இங்கே இந்த பக்கம் திரும்பிடுச்சுங்க.
ஆ ஓகே.
அதுதான்
ஆனால் இப்போது இந்த டைமில் வந்து சீரியல் பண்ணுறது எப்படி திடீர்னு?
எனக்கு. நான் இப்போ இந்த யூடியூப் பண்ணிட்டே இருக்கும்போது சர்வைவல் அதில் தான் மோஸ்ட்லி ஓடிச்சுங்க. ஏன்னா படங்கள் வந்து ரொம்ப கம்மியாயிடுச்சு.
ஆ
நான் ஒன்ஸ் இந்த ரெண்டாயிரத்தி பத்தொம்போதுக்கு அப்புறம் படங்கள் வந்து ரொம்ப கம்மி, வருஷத்துக்கு ஒரு படம் ரெண்டு படம் அப்படி தான் போய். ஸோ அப்போ யூடியூப் வச்சு தான் சர்வை பண்ணிருந்தேன்.
ஒரு ஸ்டேஜில் வந்து யூடியூப்பும் வந்து ரொம்ப டவுன் ஆக ஆரம்பிக்கிறது தெரிஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுலேருந்தே தெரிய ஆரம்பிச்சிச்சு. யூடியூபோட அல்காரிதம் வந்து ஷார்ட்ஸுக்கு போகுது அண்ட் ஸ்கெட்ச் வீடியோஸ்க்கு வந்து ஆடியன்ஸோட சப்போர்ட் அந்தளவுக்கு இல்லைன்றது தெரிய ஆரம்பிச்சிது.
ம்
ஸோ அப்போது நம்ம என்ன பண்ணலாம்னு யோசிச்சுட்டே இருக்கும்போது தான் ஹரிஷ் ஆதித்யானு சொல்லிட்டு அவர் கும்மாளம் படத்தில் அஞ்சு பேரில் ஒருத்தராக பண்ணியிருப்பார், ஹீரோவாக பண்ணியிருப்பார்.
ம் ம் ம்
ஸோ அப்புறம் அந்த திருடா திருடி படத்தில் வந்து பேப்பரை போஸ்டரை கிழிச்சு போடுவான் சின்ன பையன், உதயா கிழிச்சு போடுவான்.
ஓகே,
அப்போ வந்து பார்த்தியா இவன் தான்டா வருங்கால இந்தியான்னு சொல்லி கருணாசன் இன்னொரு கேரக்டர் ரெண்டு பேர் பேசுவாங்க. ஸோ அதில் நடிச்சிருப்பார் ஹரிஷ் ஆதித்யானன்.
தெரியும்.
அவர் தான் வந்து தங்கமகள் சீரியல் பண்ணுறேன், இந்த மாதிரி ஒரு கேரக்டர் இருக்குது பண்ணுறியா அப்படின்னு சொல்லி சொன்ன உடனே நான் யோசித்தேன் நிறையா. அந்த டைமில் தான் அந்த ஏ ஏமா ஏய் அதெல்லாம் வந்து பயங்கர வைரல் இருந்துச்சு நம்ம மாரிமுத்தனை.
மாரிமுத்தானே. ஆமாம்,
ஸோ அவரே வந்து சொல்லும்போது சொல்லியிருந்தார், நான் படங்கள் நிறையா நடிச்சிருக்கேன், பட் இப்போ வந்து இருக்க ஜென்ரேஷனில் எது வைரல் ஆகுதுன்னு தெரிய மாட்டேங்குது. ஒரு சீரியலில் பண்ணி கூட டக்குன்னு வைரல் ஆகுது, நமக்கான மார்க்கெட் கிடைக்குது.
கரெக்ட் தான். ஏன்னா நல்ல ஒரு எக்ஸ்போசர். சி படங்கள் பண்ணும்போது படம் வந்து எப்போ ரிலீஸ் ஆகும், அந்த ரிலீஸ் ஆகி ஓடணும், அந்த மாதிரி டைமிங்லாம் இருக்குது.
கண்டிப்பாக வந்துட்டு ஆமாம், அந் அந்த
சீரியலுங்கிறது டெய்லி சாயங்காலம் உங்களை பார்த்தே ஆகணும். அது வந்து மேண்டேட்டரி ஆகிடும் டெலிவிஷனுங்கிறது.
அதுதாங்க, அதுதான் மைண்டில் ஓடிச்சு.
ஆமாம், அப்போ ரீச் நல்லாயிருக்கும்.
அப்புறம் நிறையா ஃப்ரெண்ட்ஸும் அதான் சொன்னாங்க, உனக்கு சர்வைவல் பிரச்சனையாக இருக்குன்றப்போ நீ ஸ்டார்ட் பண்ணி தான் ஆகணும், வேறு வழி இல்லை. இப்போ நீ படத்துக்கான்னு மட்டுமே நான் ஏன்னா ரொம்ப வருஷமாக நான் ஸ்டப்பானாக இருந்தேங்க, பண்ணால் படம் மட்டும்தான்ற மாதிரி ஒரு மைண்ட் செட்லாம் இருந்தேன். பட் அதுக்கப்புறம் சூழ்நிலைகள் காரணமாக பண்ணலாம் அப்படின்னு சொல்லி தங்கமகள் பண்ணேன். பட் அந்த தங்கமகளுக்காக தான் பெஸ்ட்டு காமெடியன் அவார்டே வின் பண்ணேங்க.
அருமையான விஷயம். அப்புறம் தங்கமகள் நான் பார்க்கும்போதே யோசிச்சேன் நான், இது வரைக்கும் லுங்கி அந்த மாதிரி ஒரு ஸ்டைல் யாரும் போடணும்.
ஆமாம், செந்தில் சார் வந்து இந்த படத்தில் போட்டிருப்பாரு, ஆனால் அவர் ஒன் சைடாக போட்டிருப்பாரு. பதனி பதனி அது பதனி பதனின்ற மாதிரி வரும், அதில் இப்படி போட்டிருப்பாரு.
அதான் நான் அதான் ஓகே. ஆமாம், லுங்கியை கட்டவே மாட்டார்.
அது டேரக்டரோட ஐடியா தான், டேரக்டரோட ஐடியா அதுதான். ஸோ இந்த கேரக்டர் வந்து லுங்கி கட்டவே வேணாம், சைட்லேயே போட்டுருக்கணும். நான் அதை வச்சு நிறைய ரீல்லாம் வேறு போட்டுகிட்டே இருந்தேன். அந்த கெட்டப்லேயே நிறைய ரீல் போட்டுருந்தேன். டேய் உனக்கு லுங்கி கட்ட கமெண்ட்டில் அவன் உனக்கு லுங்கி கட்ட தெரியுமா தெரியாதா, ஒன்று அவுத்து போடு, இல்லை டவுசரோட யாரா நீ லூசு மாதிரி இப்படிலாம் வீடியோ போடுறேன்னு போடுவேன். நான் அதை பற்றி ஒரே பண்ணல. நீங்கள் எல்லாம் சீரியல்
ஆனால் அது ஒரு வித்தியாசமான காஸ்டியூம் ஆயிடுச்சுங்க. பாதி பேர் அதை யோசிச்சுட்டாங்க.
நீங்கள் சீரியல் பார்க்கலன்னு இருக்க நான் என்னங்க பண்ண முடியும்னு சொல்லி
அது ஒரு மாதிரி இந்த கிராஸாக வேற நீங்கள் போட்டு அதை வேற லெவலில் ஆக்கிட்டீங்க இல்லை?
பெல்ட் போட்டு அதாங்க
ஓகே. ஸோ அதுக்கப்புறம் இப்போ சீரியல் சி சீரியல் பண்ணுறோம் அப்படிங்கிறப்ப இல்லை, சீரியலில் வந்து ஒரு நல்ல எக்ஸ்போஷரு, அவார்டு தராங்க, ஒரு நல்ல எல்லாருக்கும் தெரியுது. இப்போ வெளியில் போனாவே வந்து அம்பானி சங்கர் வந்து எல்லாத்துக்கும் தெரிஞ்சிடும். இப்போ அதுவும் இப்போ இல்லை, சி ஒன் விஜய் டிவியில் இட்ஸ் பெரிய சேனல், பெரிய எக்ஸ்போஷர்.
ஓரளவுக்கு நீங்கள் ஓரளவுக்கு கண்டிப்பாக
அப்போது நம்ம தொடர்ந்து சீரியலே பண்ணலாம் அப்படிங்கிற அந்த எண்ணம் வருதா? இல்லை இல்லை நான் மறுபடியும் சினிமா தான் பண்ணணும் அப்படிங்கிற எண்ணம் வருதா? என்ன மாதிரியான மைண்ட் செட் வரும்?
இல்லைங்க. இப்போ நான் படம் பண்ணுறதுக்கான, ஏன்னா இப்போ அந்த சீரியல் கம்ப்ளீட் ஆயிடுச்சுங்க, முடிஞ்சிருச்சு. ஸோ இப்போ நான் படம் பண்ணுறதுக்கான ஃபுல் அந்த ஃபோக்கஸில் தான் போயிட்டுருக்கேன்.
ஓகே.
ஏன்னா இப்போ எப்படியும் அடுத்து பிக் பாஸ்க்கு அடுத்து தான் அடுத்த சீரியல் ஏதாவது கமிட் பண்ணால் அவங்க கூப்பிட்றதா இருந்தாலும் பிக் பாஸ்க்கு அடுத்து தான் இருக்கிற மாதிரி இருக்கும், வாய்ப்புகள் வரதா இருந்தாலும். பட் நான் இந்த கேப்புக்குள்ளே ஒரு சிக்ஸ் மந்த்ஸ்க்குள்ளே என்னோட அந்த படம் பண்ணுறதுக்கான வேலைகளை இனிஷியேட் பண்ணி பார்ப்போன்ற ஒரு முயற்சிகளில் இப்போது கதைகள் சொல்கிறதுக்கான வேலைகளை ஆரம்பிச்சிட்டேன்.
அதாவது ஏதோ இந்த கடலில் மீன்பிடி காலம், இந்த மீன்பிடி கால தடை மாதிரி.
சீசன் வரும்போது டக்குன்னு
அதாவது என்னன்னா பிக் பாஸ் வந்ததுன்னா சீரியல் எதுவும் புதுசாக ஆரம்பிக்க மாட்டாங்க.
ஆமாம் புதுசாக, ஏன்னா ஸ்லாட் வந்து எல்லாம் எப்படி இருந்தாலும் ரெண்டு சீரியல் கட் பண்ணிடுவாங்க.
ஆமாம், அது அதனால வந்து இப்போ அந்த ஒரு நூறு நாட்களை நம்ம வேலை தேடணும் அப்படின்னுவாங்கல்ல.
கேப்புக்குள்ளே நான் அது மாதிரி அதுக்கு என்னோட ஃப்யூச்சர் பிளானாக ஒரு இதை ரெடி பண்ணிடுவோம் அப்படின்றக்காக அந்த பிளான் பண்ணிருக்கேன்.
ஓகே, ஸோ அப்போ படம் நடிக்கிறதா இல்லை என்ன டைரக்ஷன் டைரக்ட் பண்ணுறதுக்கான வேலைகள்.
படம் டைரக்ட் பண்ணுறதுக்கான வேலை. ஆமாம் ஆமாம் ஆமாங்க ஆமாங்க ஆமாம்.
சூப்பர். என்ன மாதிரி போயிட்டு இருக்கு? என்ன மாதிரி கதைகள் பண்ண போறீங்க?
அதாங்க, நான் ரெண்டு மூணு ஜேர்னல் வச்சுருக்கேன். ஒன்று வந்து ஒரு ஸ்போர்ட்ஸ் இதில் வச்சுருக்கேங்க. ஒன்று வந்து ஒரு comedy emotional, I mean comedy drama அதில் இருக்குது. ஒன்று வந்து ஒரு எமோஷனல் ட்ராமா அந்த மாதிரி இருக்குது. ஸோ மூணு ஜேர்னலில் பண்ணி வச்சிருக்கேன். நான் ஆல்ரெடி ஸ்கிரிப்ட் நான் சொல்கிறது நான் ரெண்டாயிரத்தி பத்து பதினொன்றுலேருந்து நான் செல்வபர சார்ட்ட வேலை பார்த்துட்டு வந்ததுக்கப்புறம் அன்அஃபிஷியல் அசிஸ்டண்ட்டாக வேலை பார்த்துட்டு வந்ததுக்கப்புறம் வந்து ஸ்கிரிப்ட் பண்ணுறதெல்லாம் கொஞ்சம் கொஞ்சம் அப்பப்போ.
அன்அஃபிஷியல் அசிஸ்டன்ட் டைரக்டர்
ஆமாம், ஏன்னா டைட்டில் கார்டில் கிடையாதுங்க. ஸோ அவ்வளோதான்.
டைட்டில் கார்டில் கிடையாது, அன்அஃபிஷியல் அசிஸ்டன்ட் டைரக்டர்.
மித்தபடி ஆமாம் ஆமாங்க, அசிஸ்டன்ட் டேரக்டர்னு சொல்ல முடியாது, நடிகர்னு சொல்ல முடியாது.
ஓகே.
ரெண்டுலேயும் பார்த்துல ட்ராவல் பண்ணுறதுனால ஸோ அப்போலேருந்தே ஸ்கிரிப்ட்லாம் ஒரு ரெண்டு மூணு விஷயங்கள் பண்ணி பண்ணி வச்சேன்.
ஆ ஆனால் உங்க உங்களுக்கு வந்து ஒரு மாபெரும் கிரியேட்டிவ் இருக்குங்கிறத நான் எப்போ தெரிஞ்சுக்கிட்டேன்னா சமீபத்தில் அந்த ஃபேஸ்புக் போஸ்ட்டில் தான் தெரிஞ்சுக்கிட்டேன்.
ஓகே,
அதாவது என்னென்னா அந்த மினியேச்சர் கிரியேட் பண்ணுறதுக்கே ஜெமினி வந்து பண்ணுறது வந்து நான் பார்த்த போல என்னது ஃபஸ்ட்டு எடுத்தோன்னா உங்கள் போஸ்ட் பார்த்தோம் போஸ்ட் பார்த்தோன்னா இது என்ன புதுசாக இருக்கே அப்படின்னு பார்த்தேன்.
ஜெமினி. அதான்
பார்த்தா எல்லாரும் அதை போட ஆரம்பித்தாங்க.
ஆ ஆமாங்க.
அப்புறம் யோசிச்சேன், இப்போ இவர் தான்ப்பா அதை ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு பண்ணது. தமிழ் சினிமா தமிழ் நடிகர்களில் சவுத் இந்தியாவில் எனக்கு தெரிஞ்சது தமிழ் நடிகர்களில்
இல்லைங்க, நடிகரில் நான் மேபி நானாக இருப்பேன்னு நினைக்கிறீங்க. ஆனால் நிறைய கிரியேட்டர்ஸ் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக போட்டுட்டு வந்தாங்க.
போட்டேன். ஆனால் நீங்கள் போட்டதுக்கப்புறம் பயங்கர ஃபெமிலியர் ஆகிடுச்சு.
ஆமாம், அது கரெக்டாக நான் வைரலாக ஆளுக்கு முதல்ல அதான் அதான்
அவங்கவுங்க எல்லாம் நானே எடுத்து ஒன்று போட்டேன். ஆக்சுவலாக ஏ நல்லா இருக்குப்பா இதில் ஒன்று போட்டு பார்க்கலாம் அப்படின்னு.
அதான்
அது ஒரு இன்ட்ரெஸ்ட் தான், நம்மள மாதிரியே குட்டியாக ஒரு பொம்மை அப்படிங்கிறது.
அழகு. அதுதாங்க, நம்மளை நம்மளே அழகுபடுத்தி பார்க்குறதா இப்போ அந்த ஆப் பண்ணிக்கிட்டே இருக்கு.
ஆமாம், அது ரொம்ப நல்லா இருந்தது.
அதாங்க,
அதில் ஒரு ஒரு பர்டிகுலர் டைமில் என்னென்னா ஃபஸ்ட்டு அப்படின்னு நினச்சேன், இவர் தான் ஃபஸ்ட்டு பண்ணார். பர்டிகுலர் டைமில் இன்னொரு இதை பார்க்குறேன், நீங்கள் உட்காந்து இந்த இதெல்லாம் செய்கிற மாதிரி ஒரு இது, கடையை திறந்ததும் ஆ கடையை திறந்ததும் போகிறோம் அவன் பண்ணுவானு ஜாமனுங்கிற மாதிரி என்னடா கடை ஏ இது என்ன புதுசாக இருக்குது அப்படின்னு யோசித்தேன் நான்.
ஆமாம், சிலை செய்கிற மாதிரி போட்டு அதுவும் ஜெமினியில் தான் எடுத்தேன்.
அதனால தான் உங்கள்கிட்ட கேட்டேன். நான் என்ன ஃபஸ்ட்டு நினச்சேன், மினியேச்சர் பண்ணி ஃபோட்டோ இல்லை, அந்த மினியேச்சர் வந்து பக்கத்தில் ஒரு பாக்ஸ் இருந்தது, ஒருவேளை அதை வீட்டில் டெலிவரி பண்ணுவாங்க போல இருக்கு மினியேச்சர் பண்ணி அப்படின்னு நான் நினச்சேன்.
ஆமாம் ஆமாங்க,
அப்புறம் நீங்கள் பண்ணதை பார்த்து ஓ அதை கான்ட்ராக்டே அம்பானி சங்கர் தான் எடுத்திருக்காப்புல இல்லை, அந்த கான்ட்ராக்டே அம்பானி சங்கர் தான். அப்புறம் திடீர்னு பார்க்குறேன் அந்த
ப்ராம்ப்ட் எல்லாரும் ப்ராம்ப்ட் கேட்டுட்டு இருந்தாங்க.
இல்லை அந்த பேட்மேனு இவங்க ஸ்பைடர்மேன்லாம் இருந்தது, அவெஞ்சர்ஸ் டீமோட ஃபோட்டோ.
ஆமாம் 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 அவெஞ்சர்ஸ் டீமோட ஃபோட்டோ
அவெஞ்சர்ஸ் டீமோட ஃபோட்டோங்கிறது எல்லா யங்ஸ்டர்ஸும் அட்ராக்ட் பண்ணுற ஒரு விஷயம். அதாவது கிட்ஸ் எல்லாத்துக்கும் அதான் மெயின்.
ஆமாங்க, super hero.
Avengers super heroes தான் மெயின். சூப்பர் ஹீரோஸோட போகிறோம், அதில் வேற அந்த இது செய்யும்போது இதில் வேற பேட்மேன் இது வேற கேட்குறாங்க அப்படின்னு ஒரு விஷயம். இது எப்படி இந்த ஐடியா உங்களுக்கு தோணுச்சது? என்ன அது அது என்ன மாதிரியான விஷயம்?
இல்லைங்க, ஆக்சுவலி ஜெமினி வந்து அதான் மொதல் சாட் ஜிபிடி இருந்தப்போ அந்த ஏதோ ஒன்று ஃபேமஸ் ஆச்சு. ஒரு அஞ்சு மாதத்துக்கு முன்னாடி ஒரு ப்ராம்ப்ட் வந்து ஃபேமஸ் ஆச்சு.
ஓகே,
எல்லாரும் வேர்ல்டு வைடு எல்லாரும் அந்த ஃபோட்டோவை போட்டு இருந்தாங்க. அதுக்கப்புறம் அந்த நானோ பனானா ஜெமினியில் வந்தோடனே எல்லாரும் மினியேச்சர் ஸ்கல்ப்சர் எல்லாம் செஞ்சு செஞ்சு வைக்கணுன்ற மாதிரி வச்சோடனே அது அடுத்த நாள்லேருந்து பார்த்தா ஃபீட் ஃபுல்லாக இருந்துச்சு. நான் அப்போ தான் யோசித்தேன், சாட் ஜிபிடியோட கிரியேட்டர் வந்து சொல்லியிருந்தாரு, இந்த மாதிரி எல்லாரும் கொடுக்காதீங்க, எங்களால் முடியல, நாங்கள் இதுக்கு பின்னாடி அவ்வளோ வேலை செஞ்சுக்கிட்டு இருக்கோம், நீங்கள் எல்லாரும் ப்ராம்ப்ட் கொடுத்துறீங்க, நாங்கள் உட்காந்து வேலை செய்கிறோம், எங்களுக்கு தான் தெரியும், இதுக்கு பல செலவாகுதுன்னு சொல்லி சொன்னார். ஸோ அப்போ ஜெமினிக்கு நான் யோசிச்சு பார்த்தேன், அப்போ ஜெமினியை செய்கிறவன் இந்த மாதிரி இருந்தால் அவன் என்ன நினச்சிருப்பான்னு சொல்லி, அதுக்கு தான் ஜெமினியோட கிரியேட்டர் ஒரு இதாக பார்த்தா கடையை டெவலப் பண்ணதும் போதும் அந்த சின்ன சிலை வேணுன்றான், பெரிய சிலை வேணுன்றான், சில ஒருத்தர் வந்து பேட்மேன் கூட நிற்கிற மாதிரி செல்ஃபிலாம் கேட்குறான் அப்படின்னு சொல்லி தான் அவரோட மைண்ட் வாய்ஸாக யோசிச்சு தான் அந்த இதை போட்டேங்க. அது
அது நல்ல மேட்ரு அது. ஆனால் ஆக்சுவலாக என்ன எல்லாருக்குமே இல்லை, அந்த மினியேச்சர் பொம்மைகள் மேலே வந்து ஒரு ஒரு கிரேஸ் இருந்த காலம்னு வச்சுக்கோங்களேன். அவ எனக்கு வந்து லைஃப்பில் எனக்கு வந்து புல்லட் வாங்கணுங்கிறது மிகப்பெரிய ஆசை. ஆனால் நானும் வந்து ஒரு ரெண்டாயிரத்தி பதிமூணு பதினாலுலேருந்து அட்வான்ஸ் கொடுப்பேன், வந்துடுவேன், அட்வான்ஸ் கொடுப்பேன், திருப்பி வாங்கிடுவேன், அட்வான்ஸ் கொடுப்பேன், திருப்பி வாங்கிடுவேன். அதாவது என்னென்னா அது ஒரு ஒரு லட்சத்தி முப்பத்தஞ்சாயிரரூவா இருந்ததுலேருந்து இன்றைக்கி ரெண்டு லட்சத்தி எழுபத்தஞ்சாயிரரூவா வர வரைக்கும் அந்த புல்லட்டை நான் வாங்கவே இல்லை.
வாங்க.
ஆனால் அது ஒரு ஆசை. அப்போ ஒரு தடவை என்ன ஆயிடுச்சுன்னா, புல்லட்டெல்லாம் வந்து மினியேச்சர் டாயாக விற்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு இது வருது. அப்போ வரும்போது அதை வாங்கி வச்சிருந்தேன். அதை பார்த்துனே இருப்பேன், ஆ புல்லட் அதே மாதிரி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு அது பக்கத்தில் இன்னொரு ஃபோட்டோ, அதுக்கப்புறம் இப்படி கீழே வச்சு ஒரு ஃபோட்டோ, நம்ம வீட்டில் புல்லட் இருக்குன்னு ஒரு ஃபோட்டோ, இப்படிலாம் வந்து யோசிச்சு பார்க்குறது. ஸோ இந்த மினியேச்சர் டாய்ங்கிறது it is very interesting thing in the world.
கண்டிப்பாக கண்டிப்பாங்க.
அது ரொம்ப ஜாலியாக இருக்கும். இப்போ இன்றைக்கி வந்து அது ட்ரெண்டு. அதாவது என்னென்னா இந்த ரேஸ் எல்லாம் விடுறாங்கல்ல, மட் ரேஸ் எல்லாம் விடுறாங்கல்ல, அந்த மட் ரேஸ் விடும்போது இந்த மாதிரி சின்ன டாயை வச்சு அப்படியே அந்த மணலெல்லாம் ஓடுற மாதிரியும் எடுத்து அதை வந்து வீடியோ எடுத்து அதை வந்து பயங்கரமாக போகுதுன்னு ரிமோட்டில் ஓட்டுறது எல்லாம் இருக்குது.
ஆமாம் ஆமாம் ஆமாம், பயங்கரமா.
ஸோ அதில் நீங்கள் அந்த கடைலாம் ஆரம்பிச்சதுன்னா நான் உண்மையிலே நினச்சேன் அம்பானி சங்கர் பேருக்கு ஏற்ற மாதிரியே ஒரு தொழிலதிபர் ஆகிட்டார் இல்லை, அம்பானிங்கிற பேருக்கு ஏற்ற மாதிரி ஒரு தொழிலதிபர் ஆகிட்டார்.
ஒரு தொழிலதிபர். ஸோ அது அந்த மாதிரி சும்மா ஒரு மீமா போட்டதுதாங்க.
ஓகே, ஸோ அது சூப்பரான ஒரு விஷயம். அண்ட் டைரக்ஷன் பண்ணும்போது இப்போது யார் ஹீரோ?
இல்லைங்க, நான் மொ மொதல் பண்ணது, நான் இது வரைக்கும் கதை பண்ண எல்லாமே கதை தான் ஹீரோன்ற மாதிரி தாங்க. நான் மைண்டில் யாருமே ஃபிக்ஸ் பண்ணவே இல்லை உண்மையிலே.
ஓகே,
கதை பண்ணும்போதே இவங்களுக்கு இவங்களுக்கு நான் யாருமே இது பண்ணல. ஸோ எல்லாமே கதை தான் டிமாண்ட் பண்ணுது. ஸோ அந்த டைமில் ப்ரொடக்ஷன் சைட்லேருந்து யாரை அஃபோர்ட் பண்ண முடியுமோ அப்படி பண்ணி பண்ணுறது தான் ஐடியாங்க.
இப்போ இந்த கதை பண்ணும்போது இல்லை உங்களுக்கு ஒரு இன்ஸ்பிரேஷன் ஆஃப் டைரக்ஷன். இப்போ பாக்யராஜ் சாரோட இருந்திருக்கிறீங்க, தம்பிராமன் சாரோட இருந்திருக்கீங்க, செல்வபாரதி சாரோட ஒர்க் பண்ணியிருக்கீங்க, நிறைய பெரிய பெரிய டேரக்டர்ஸோட ஒர்க் பண்ணியிருக்கீங்க. இந்த கதையோட ஸ்டைல் இவரோட ஸ்டைலில் இருக்கணும், இவர் மாதிரி இருக்கணும், இவர்கிட்டேருந்து கற்றுக்கிட்ட விஷயம் தான் நான் பண்ணுறேன் அப்படிங்கிற மாதிரி ஏதாவது ஸ்பெசிஃபிக் இருக்கா?
இல்லைங்க, அந்த மாதிரி அப்படி இல்லைங்க.
ஒவ்வொருத்தர்ட்டையும் ஒன்று இருக்குது.
ஆமாம்,
பாக்யராஜ் சாரோட ஸ்க்ரீன் பிளேல ஒன்று இருக்குது.
கண்டிப்பாங்க.
அவர் ஒரு விஷயம் சொல்லியிருக்கார், ஹரி சார் ஒரு விஷயம் சொல்லியிருக்காரு, தரணி சார் ஒரு விஷயம் சொல்லியிருக்காரு, சுந்தர்சி ஒன்று சொல்லியிருக்காரு. இது மாதிரி ஒன்றும் ஒரு ஒன்று இருக்குது.
ஆமாங்க,
அதில் ஏதாவது ஒன்று நம்மளை அறியாமே நமக்கு இன்ஸ்பயர் ஆகி ஒரு ஸ்டைல் வரும். அது என்ன மாதிரி ஸ்டைலில் வரும்?
கண்டிப்பாக கண்டிப்பாங்க. இப்போ எனக்கு அப்படி இன்ஸ்பயர் ஆனதுன்னா செல்வபர சாரோட ஸ்டைல் தான் இன்ஸ்பயர் ஆனதுனா. ஏன்னா இப்போ மோஸ்ட்லி செல்வபர சார், ராசமுரன் சார் அவங்க எல்லாமே மணிவண்ணன் சாரோட டீம். ஆக்சுவலி மணிவண்ணன் சார்ட்டேருந்து வந்ததுனால மோஸ்ட்லி சீன் பேப்பர் அவங்கக்கிட்ட இருக்க இருக்க மண் படம் ஃபுல்லாகவே தலைய மண்டைக்குள்ளே தான் இருக்கும்.
ஆ ஆ
ஸோ ஒரு சீன் இருக்குன்னா அந்த சீன் ஆன் the spot போனோடனே பயங்கரமாக டெவலப் பண்ணுவாங்க அவங்க.
ஓகே,
டைலாக்ஸ் வந்து சும்மா ரஃபாக எழுதிருப்பாங்க, யாராவது கேட்டால் மட்டும்தான் டைலாக்ஸே எடுத்துகிட்டு வருவாங்க, இல்லைன்னா ஆன் the ஸ்பாட்டில் டெவலப் பண்ணுறது தான். ஸோ நான் இப்போ யூடியூப்பில் பண்ண எல்லா வீடியோவுமே மோஸ்ட்லி ஒரு அஞ்சு பாயிண்ட் எழுதியிருப்பேன்னா இந்த சீன் பண்ண போகிறேன், இந்த சீன் பண்ண போகிறேன்னு தான் எழுதியிருப்பேன்.
ஆ
அவ்வளோதாங்க. வந்து ஆர்டிஸ்ட்லாம் வந்ததுக்கப்புறம் நான் சொல்லி இதான் சீன் எக்ஸ்பிளைன் பண்ணதுக்கப்புறம் டைலாக்ஸ் இப்படி ஸ்டார்ட் பண்ணலாம் ஸ்டார்ட் பண்ணலான்னு போது பேச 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 அப்படியே இன்புட்ஸாக போட்டு அப்படி டெவலப் பண்ணுறதா மோஸ்ட்லி.
ஓகே
ஆனால் அது வந்து படத்துக்கு வந்து ஏன்னா பெரிய திரையில கொண்டு போகும்போது நமக்கு அவ்வளோ கான்ஃபிடென்ட். ஏன்னா நம்மளை நம்பி ஒரு இன்வெஸ்டர் வரும்போது நம்ம அப்படி நம்ம கா ஓவர் கான்ஃபிடென்ட்டாக பண்ண முடியாது இல்லைங்க. ஸோ அதுக்கு வந்து நான் இப்போ என்ன திருத்திக்கிட்டது வந்து ஸ்டைல்னா செல்வபர சார், மணிவண்ணன் சாரோட ஸ்டைல் தான். பட் ஆனால் ஆன் the ஸ்பாட்டில் நிறைய இம்ப்ரவைஸ் பண்ணிக்கலாம், டெவலப் பண்ணிக்கலாம், பிரச்சனை இல்லை. பட் ஆனால் ஒரு கண்டிப்பாக ஒரு ஸ்கிரிப்ட் பவுண்டடாக ரெடி பண்ணதுக்கு அப்புறம் தான் மூவை பண்ணுன்ற ஒரு இது.
சூப்பர். ஆனால் இதில் வந்து இப்போ மியூசிக்கு அதெல்லாம் ஏதாவது ஐடியா வச்சுருக்கீங்களா? இப்போ ஃபார் எக்ஸாம்பிள்னா ஒரு படம் பண்ணும்போது ஒரு செல்லிங் பாயிண்ட் சார், நம்ம வந்து அந்த அந்த ஒரு பெரிய ஆள் ஒருத்தர் வேணும், எதிர் ஹீரோ வரணும் இல்லை மியூசிக் டேரக்டர் வரணும், அந்த மாதிரி ஏதாவது ஒன்று, அந்த மாதிரி ஏதாவது யோசிச்சிருக்கீங்க?
ம் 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 நான் அந்த மாதிரி இதில் கேமராமேனும் மெட்ராஸ் மேட்னி நீங்கள் பார்த்துருப்பீங்க. அதில் பண்ண ரெண்டு பேருமே என்னோட ஃபேஸ்புக் நண்பர்கள். பட் ஆனால் ரொம்ப க்ளோஸ்லாம் கிடையாது. நான் ஆனால் அந்த படம் பார்த்து அவங்களோட ஒர்க்கில் ரொம்ப இன்ஸ்பயர் ஆகி நான் அவங்கள தான் மைண்டில் வச்சுருக்கேங்க.
எனி பர்டிகுலர் ஆர்டிஸ்ட் எதுவும் உங்கள் படத்தில் நடிக்கணும்னு ஆசைப்படுறது உண்டா? அதாவது இப்போ நீங்கள் ஒரு ஆர்டிஸ்ட், நான் இது மாதிரி ஒர்க் பண்ணும்போது சில சக ஆர்டிஸ்ட் பார்த்துருக்கேன்.
ம் ம் ம்
சினிமாவில் வேலை செய்கிறோங்கிறத மீறி ரசிக்கிறதுன்னு ஒன்று இருக்குது. இப்போ நம்ம வந்து எப்படின்னா, இப்போ நம்ம சினிமாக்குள்ளே இருந்தவங்களுக்கு தெரியும், அந்த சீன் தானே அதை அன்றைக்கி எடுத்திருப்பாங்க, கேமரா இங்கே வச்சுருப்பாங்க, இந்த பக்கம் வந்து ஆட்டோ வந்திருக்கும், அப்புறம் அசிஸ்டன்ட் ஆட்டுறாங்க, இந்த இது பண்ணியிருப்பார், க்ரௌடெல்லாம் கண்ட்ரோல் பண்ணியிருப்பார். இது வந்து பை டிஃபால்ட் நம்மளால் ஒரு திரைப்படத்தை வந்து
மைண்டில் ஓட்டி பார்க்க முடியும், டீகோட் பண்ணி பின்னாடி என்ன நடந்துச்சுன்னு பார்க்க முடியும்.
பின்னாடி என்ன நடக்குதுன்னு பார்க்க முடியும். ரெண்டாவது என்னன்னா, நமக்கு அந்த சுவாரஸ்யம் படம் பார்க்கும்போது ஒரு என்ஜாய்மெண்ட் இருக்கும்ல, அது வராது, அது சமயத்தில் வராது.
அதுக்கப்புறம் கண்டிப்பாக
ஆனால் ஒரு சில படங்கள்ல என்ன ஆகும்னா இதெல்லாம் மீறி ஒன்று வரும். அந்த படம் பார்க்கும்போது ஒரு கட் அப்படின்னு சொல்கிற ஒரு விஷயம் இருக்குது. இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் எனக்கு வந்து சூப்பர் ஸ்டார் ரொம்ப பிடிக்கும்.
கண்டி கண்டிப்பாக
நமக்கு என்ன தான் சினிமாவில் ஷூட்டிங் எப்படி நடந்தா எல்லாம் தெரிஞ்சாலும், இப்போ கூலி பார்க்கும்போது அந்த விண்டேஜ் ரஜினின்னு காமிக்கும் போது வந்து நின்று போகிறப்ப இல்லை ஆஹா செம அப்படின்னு, அதாவது அங்கே எல்லாம் மறந்துட்டோம், எங்கேருந்து கேமரா வச்சாங்க, என்ன பண்ணாங்க, என்ன மேக்கப் பண்ணாங்கலாம் மறந்துட்டோம். பட் அந்த விஷுவல் ஃபீல் நல்லாயிருக்கும். அந்த மாதிரி ஆஸ் அன் ஆர்டிஸ்டாக நீங்கள் இருக்கும்போது இன்னொரு ஆர்டிஸ்ட்டை நான் ரொம்ப சூப்பராக ரசித்தேன், அந்த ஆர்டிஸ்ட் வந்து என் படத்தில் கண்டிப்பாக இருக்கு அப்படின்னா எந்த ஆர்டிஸ்ட்டை சொல்லுவீங்க?
நான் இதில் நான் இப்போ பண்ணி வச்சிருக்க ஸ்கிரிப்டுக்கு இளவரசனும் சிங்கம்புலியனும் மைண்டில் எனக்கு இருக்காங்க. ஸோ எனக்கு இளவரசன் வந்து ரொம்ப ரொம்ப பிடிக்கும். ஏன்னா சிங்க சிங்கம்புலி என்ன, ஆமாம்.
சிங்கம் சிங்கம்புலி ஓகே.
ஸோ
என்ன சொல்கிற என்ன சொல்கிற எதுக்கு சொல்கிற?
ஸோ இவங்க ரெண்டு பேருமே எனக்கு ரொம்ப பிடிக்கும். எல்லாருமே க்ளோஸ் தான். பட் ஆனால் எனக்கு கதையாக பண்ணும்போது எனக்கு இப்போ அவங்க ரெண்டு பேரோட கேரக்டர் மெயின் இதாக இருக்க மாதிரி இருக்குது நான் ஒரு கதையில் பண்ணியிருக்கிறது.
ஓகே
ஸோ அதில் இளவரசனை வந்து எனக்கு எங்கள் அப்பா ரமணா படத்தில் வந்து அவர் ஒத்துக்கு வரலையா, எப்பா நான் ஏதாவது அங்கே இருக்கவங்க தான் போட்டு கொடுக்குறாங்கன்னு சொல்லி இன்ஃபர்மேஷன் போனேன்னா நான் இது வரைக்கும் இவ்வளோ தான் வாங்கியிருக்கேன், நான் இதுக்கு மேலே எதுவும் பண்ணலப்பா, எல்லாரும் பார்த்துக்கங்கப்பா அப்படின்னு.
பா என் கணக்கெல்லாம் பார்த்துக்குங்க,
அதுவாக இருக்கட்டும். அப்புறம் மாயாண்டி குடும்பத்தார், அப்புறம் முத்துக்கு முத்தாக, முத்துக்கு முத்தாகலாம் அவரோட இது பயங்கரமாக இருக்கும் பெர்ஃபார்மன்ஸ். ஸோ இளவரசனை வந்து ரொம்ப கேஷுவலாக சதுரங்க வேட்டையெல்லாம் அல்டிமேட்டாக இருக்கும்.
சூப்பராக இருக்கும். ஆமாம்,
எப்பா என்னமோ பாம்பு காது கேட்காதுன்னு என் பையன் சொல்கிறான்ப்பா, அதெல்லாம் வந்து செட்டியார் உஷாராயிட்டான், அந்த அந்த இதெல்லாம் அவர் அல்டிமேட்டாக இருக்கும். எனக்கு ரொம்ப பிடிக்கும் இளவரசனோட பெர்ஃபார்மன்ஸ். ஸோ அவரோட மைண்டில் அவர் அவர் அண்ட் சிங்கம்புலியன்.
சிங்கம்புலி எந்த படத்தில் பார்த்து பயங்கரமாக என்ஜாய் பண்ணுவீங்க?
நான் சிங்கம்புலியன் கூட வந்து விருந்தாளின்ற படத்தில் நடித்தோம் ம மொத மொத நடிக்கும்போது அவரோட காம்பினேஷனில்.
ஓகே,
ஸோ அதுக்கப்புறம் வந்து பாண்டி ஒளிப்பெருக்கி நிலையம்ல அவரோட காம்பினேஷனில், அப்புறம் சரணாலயம்னு ஒரு படம் நடித்தோம். நிறைய படங்களில் வந்து அண்ணன் கூட நடிச்சிருக்கேன். எனக்கு அண்ணனை ரொம்ப பிடிச்ச படம்னா மாயாண்டி குடும்பத்தார் தான். எல்லாரும் மோஸ்ட்லி அதான் சொல்லுவாங்க.
ஆ.
எனக்கும் அதில் அவர் பேசுகிற வசனமாக இருக்கட்டும், யதார்த்தமாக பேசுகிற விஷயங்களா இருக்கட்டும், எல்லாமே அல்டிமேட்டாக இருக்கும்.